நம்ம வீட்டு இளம் பெண்கள் கிட்ட நம்ம இருக்கும்போது ஒரு மாதிரியும் பெற்றோர்கள் இல்லாத போது வேற மாதிரி நடந்துக்கிற கேரக்டர்ஸ் நிறைய இருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனா குழந்தைங்களுக்கு தெரிய வரும். அந்த குழந்தை சொல்லுதா இல்லையா உங்ககிட்டங்கிறது நம்ம வளர்ப்பு முறையை பொறுத்து. ஒருவேளை சொல்ற மாதிரி நீங்க வளர்த்துருந்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த இடத்துல என்ன முடிவெடுப்பீங்க? ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாமா?
எங்கள் வீட்டில் வேலை பார்க்கும் ஒரு நபர் என் பெற்றோர்கள் வீட்டில் இருக்கும்போது என்னிடம் சாதாரணமாக பேசுகிறார். நான் மட்டும் தனியாக இருக்கும்போது என்னை தொட்டு பேசி சிரிக்கிறார். அது எனக்கு பிடிக்கவில்லை. இதை என் பெற்றோர்களிடமும் கூற பயமாக இருக்கிறது. இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
உன் பெற்றோர்களிடம் இந்த மாற்றத்தை சொல்லிவிடு. பிரச்சனையை நினைத்து பயப்படாதே. நீங்கள் என்னை தொட்டு பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை என்று அவரிடம் கூறு. இவருக்கு பதிலாக வேறு ஒருவரை வேலைக்கு சேர்க்கலாம் என்று பெற்றோர்களிடம் கூறு.
என் தோழிகள் இந்த நான்கு யோசனைகளை கூறியுள்ளார்கள். எனக்கு குழப்பமாக உள்ளது.
இத்தனை யோசனை கூறியும் அவள் குழப்பமாக இருக்கிறது என்கிறாள். இப்போது நாம் என்ன செய்வது?
நாம் இவர்களிடம் கேட்டு பார்ப்போமா?
சரியாக சொன்னாய். இதற்கு இவர்கள் மட்டுமே சரியான யோசனைகளை கூற முடியும்.
அப்படியானால் அவர்களிடமே கேள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களோ உங்களை சேர்ந்தவரோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை உங்கள் பெயருடன் கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
அவ்வாறு யோசனைகளை கமெண்ட் செய்போருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதில் சிறந்த ஐந்து யோசனைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை கூறியவரின் பெயர் நமது வீடியோக்களில் இடம்பெறும்.